திருப்பத்தூர் அருகே தனியார் பங்களிப்புடன் விருசுழி ஆற்றை தூர்வாரும் நிகழ்ச்சியில் கொடை உள்ளம் கொண்ட அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய நீங்கள் மேகங்களைப் போல் மழையை தாருங்கள். அந்த மழையின் மூலமாக மக்களாகிய நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அமைச்சர் பெரிய கருப்பன் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பூர் அருகே உள்ள கண்டரிமாணிக்கம் கிராமத்தில் தனியார் பங்களிப்புடன் சுமார் 43.8 கிலோமீட்டர் தூரத்திற்கு 54 லட்சம் மதிப்பீட்டில் விருசுழி ஆற்றை தூர்வாரும் பணியினை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan துவக்கி வைத்தார்.
மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
அந்த ஊர்ல உள்ள பொதுமக்கள் கண்டிப்பாக கை கொடுக்கணும். அடுத்த தலைமுறைக்கு நீர் ஜெயிக்கிறதுலையும் இந்த இயக்கங்கள் வந்து செயல்படணும் அப்படி.
சாதாரண காரியம் அல்ல. அரசின் சார்பில் செய்வதுனா கூட ஆண்டுகள் பல எடுக்கின்ற நேரத்தில் ஒரு சில கொடையுள்ளம் கொண்ட கொடையாளர்களை ஒன்று சேர்த்து மக்கள் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய எங்களுக்கு நீங்கள் செய்கின்ற ஒரு பேர் உபகாரமாக மக்கள் எங்களிடத்தில் வைக்கின்ற கோரிக்கைகளை அரசின் சார்பில் முழுமையாக செய்யவில்லை என்றாலும் கூட மக்களுடைய தேவைகளை முழுமையாக செய்வதற்கு அரசோடு இணைந்து அண்ணன் மணிகண்டன் அவர்கள் தலைமையிலான கொடையாளர்கள் ஒன்றிணைந்திருக்கிறீர்களே, நீங்கள் மேகங்களைப் போல மழைகளை தருங்கள். அந்த மழைகளின் மூலமாக மக்களாகி நாங்கள் மகிழ்ச்சி என்பதை சொல்லி.